தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நபர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
தமிழ் போர் சேனல் எழுதியிருக்கும் அனைத்து கிருஷ்ணவேணி வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, தமிழ் போர் எங்கள் சேனல் வந்து புதிதாக ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
சீமான் அவர்கள் சொன்னது போல தான் கேரளாவில் பாருங்க, மலையாளி தான் வந்துட்டு இருப்பா. கர்நாடகாவில் பாருங்க, கன்னடம் பேசுகிறப்ப பண்ணிட்டு இருப்பா. அந்த மாதிரி ஒவ்வொரு எந்த நாட்டில் மொழி பேசுகிறார்களோ அந்த மொழியை சார்ந்தவர்கள் தான் ஒரு சிறப்பாக அந்த மொழியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறப்பான மொழி தமிழாக இருந்தாலும் பல ஆயிரம் ஆண்டுகள் தமிழ் சொல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் முன்னோடியான ஒரு சொல் தமிழ் சொல், தமிழ் மொழி தான். அதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய ஒரு அரசியல்வாதிகள் இன்று இருக்கக்கூடிய பாடத்திட்டத்திலேயானாலும் சரி அதிகமாக தமிழுக்கு முக்கியத்துவம் தருவதில்லை. ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காத ஒரு மொழிகளை நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். எதுக்காக சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வருமானத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஆங்கிலம் பேசுறது ஒரு பந்தாவுக்காகவே நம்மளோட இமேஜை ஜாஸ்தி பண்ணுறதுக்காகவே அந்த மொழியை நம்ம செலக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழ் மொழிங்கிறது பாரம்பரியமாக நம்ம பேசிட்டு வரக்கூடிய மக்களாகிய நம்மளே வந்து பார்த்திங்கன்னா தமிழை வந்து ஒதுக்கி வைக்கிறோம். ஆனால் அயல்நாட்டில் ஒரு சைனாவில் ஒரு பொண்ணு இருக்குது, இனியான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழை வந்து பின்பற்றுறது. அப்போ நம்ம நாட்டில் இருக்கிறவங்க ஏன் அதை வந்து தமிழுக்கு வந்து முக்கியத்துவம் தர்றதில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் அந்த தமிழினுடைய அழகு வேறு எந்த ஒரு மொழியிலையுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் அந்த தமிழுக்கு அவ்வளோ ஒரு பிடித்ததுனால் அந்த தமிழுக்கு முக்கியம். நம்மளுக்கு எப்படி நம்ம உடலில் ஒரு ரத்தம் எப்படி ஒரு முக்கியமோ, ஒரு நாடி துடிப்பு எப்படி முக்கியமோ, அதுபோல் நம்ம தமிழர்களுக்கு அந்த தமிழுங்கிறது என்றைக்குமே முக்கியம். அந்த தமிழை வந்து இன்றைக்கி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா பின்னாடி வர சங்கதிகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தமிழுங்கிறத ஒன்று இருக்காது, அழிஞ்சிரு அப்படின்னு சொல்லி ஒரு நிலைக்கு போகக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக இந்த தமிழ் பற்றினால் இந்த தமிழ் போர் அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ தமிழ் போர் அப்படிங்கிற ஒன்று யார் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா, அது வந்து போராடி தான் அந்த தமிழை வந்து இப்போ மீட்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழினுடைய போராடி இந்த தமிழை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்து இந்த தமிழ் போர் சேனலில் மக்களை வந்து திரட்ட முடியுமோ அதற்குண்டான ஒரு முயற்சியாக தான் இந்த தமிழ் போர் சேனல்.
கண்டிப்பாக ரொம்ப அருமையாக சொன்ன நினைக்கிறேன்னா, ஏன்னா தமிழ் போருக்கான விளக்கம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னா, இரண்டாவது ஒரு கேள்வி வந்து எழுது, தமிழ் போருங்கிற காணொலி வந்து உருவாக்கியாச்சு. அந்த காணொலியில் பார்த்தா வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சியை ஒருங்கிணைப்பாளர் சீமா அவர்கள் தான் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு பேசியிருக்கீங்க. அது இந்த நோக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சேனலுக்கு நோக்கம் அதான் கொடுத்துருக்கீங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ஏன்னா வந்து தமிழ் வந்து நம்ம நாட்டில் இருக்கோம், எல்லாம் தமிழ் தான் ஆண்டுட்டு இருக்காங்க, எல்லாமே தமிழுங்கிற விஷயம் தான் போயிட்டு இருக்கு. குறிப்பாக சீமாவில் வந்து முன்னிறுத்தி இந்த காணொலியை வந்து ஒரு சேனல் உருவாக்குறதுக்கான காரணம் என்னவா இருக்குங்க?
இப்போ வந்து அறிஞர் அண்ணா இருந்தாங்க, காமராஜர் இருந்தாங்க, எல்லாருமே ஒரு தமிழ் பற்று இருந்த ஒரு காலகட்டம் தான். ஆனால் யார் தமிழை முன்னிறுத்தி இப்போ அரசியல் செய்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரியது.
கண்டிப்பாக
இப்போ எந்த ஒரு சின்ன ஒரு கடைக்கு நம்ம போனாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மாற்று மொழி பேசுகிறவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம ஆளுங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஆட்களுடைய ஒரு கடை, ஒரு ஜவுளி கடை எடுத்தாலும் சரி, ஒரு நகை கடை எடுத்தாலும் சரி, நம்ம ஆளுகளை விட தமிழ் ஆட்களை விட அயல் நாட்டில் அயல் மாநிலத்திலிருந்து வந்து இங்கே வந்து அவங்களோட மொழியை பெருக்குவதில் அதிக ஆர்வமாக இருக்குது.
கண்டிப்பாக
இப்போ சுருக்கமாக கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருடம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் 1 லட்சம் பேர் தான் ஹிந்தி பேசுகிறவங்க இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி பேசுகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ஆமாம்,
அப்போது நம்ம தமிழ் மொழி எங்கே இருக்குது, யார் கையில் இருக்குது? அப்போ எந்த ஒரு அரசியல்வாதியுமே கண்டுக்கிறது இல்லை. என்ன காரணம் கேட்டால் அவனுக்கு ஓட்டு வேணும், ஒரு ஹிந்தி பேசுகிறவங்க ஓட்டு வேணும், ஒரு கன்னடம் பேசுகிறவங்க ஓட்டு வேணும், தெலுங்கு பேசுகிறவங்க ஓட்டு வேணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, தமிழ் அதாவது யார் வேணாம்னாலும் வாழட்டும், ஆனால் ஆள்வது நம்ம தமிழனாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல் எனக்கு மிகவும் ஒரு பிடித்த ஒரு விஷயம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஏன்னா யாருக்கு வேணாலும் என்ன பேர் வேணாலும் வைக்கலாம், ஆனால் நம்ம பிள்ளைக்கு நம்ம தானே அப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அவருடைய காணொலியை பார்க்கும்போது உண்மையாமே நம்மளுக்கு வந்து ஒரு தமிழ் உணர்வு வந்து வரதா செய்யுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்மளுக்கு எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய காணொலி எல்லாமே பார்த்து, சீமானுடைய காணொலியெல்லாம் பார்த்து எனக்கு வந்து ஒரு ஆர்வம் ஒரு தமிழ் மீது, அடடா இவ்வளோ பெரிய ஒரு தமிழை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அந்த மிஸ் பண்ணக்கூடாது மறுபடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவை பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒரு உணர்வுகள் தான், அவர் கொடுத்த ஒரு ஊக்கமும் ஒரு ஆக்கமும் தான் இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சியை நேசிக்கிற அளவுக்கு நான் வந்து வந்திருக்கேன்.
கண்டிப்பாக
இன்னொரு விஷயம், அவர் பேசுவதில் அனைத்துமே ஒரு நியாயம் இருக்குது, உண்மை இருக்குது. அதே போல் ஒளிவு மறைவில்லாத ஒரு பேச்சு. இத்தனை வருடமாக கட்சி நடத்தி போயிட்டு இருக்காரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா எந்த கட்சி கூடமும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து பல கோடிக்கு அதிபதி ஆகிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஆரம்பித்த ஒரு கட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேரம் பேசி அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அந்த கட்சி எங்கே போகணும்னு தெரியாது.
கண்டிப்பாக
ஆனால் ஒற்றை மனிதனாக இருந்து ஒரே ஆட்களுக்காக, ஒரே நபருக்காக, சீமான் என்கின்ற ஒரே முகத்திற்காக இன்னைக்கு 3000 2000 வாக்குகள் வாங்கின ஒரு இடத்துல இன்னைக்கு வந்து 3 லட்சம் 30 லட்சம் வாக்குகள் ஒரு தொகுதியில் வாங்குறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தமிழனுடைய பெருமையையும் தமிழன் யார் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தினது சீமான் தான். இது எல்லாமே பிடித்து போய் தான் இது வந்து கரெக்டான ஒரு போர் தான். இது தமிழருக்கு உண்டான ஒரு போர்.
கண்டிப்பாக
யார் மூலமாக இந்த தமிழ் போர் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணன் மட்டும்தான் இந்த தமிழ் போரில் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கியிருக்காரு. அந்த இறங்கின தமிழ் போர் களத்தில் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நமது தமிழ் போர் ஊடகத்தின் வாயிலாக வெளிச்சத்தை கொண்டு வருவதற்காகவே தமிழ் போர் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பித்து அதை இந்த இதற்கு உண்டான சரியான கதாநாயகன் யார் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக செந்தமிழ் சீமான் தான்.
கண்டிப்பாக
அவர் நம்ம முன்னிலையில் நிற்கிறாரு. அதனால் சீமான் அண்ணனை முன்னிறுத்தி இதெல்லாமே நம்ம பண்ணுறோம்.
கண்டிப்பாக ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தமிழ் போருக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா வந்து அருமையாக இருந்தது. அதே போல் யாரும் முன்னிறுத்துவாங்கிற விஷயமும் வந்து கரெக்டாக பார்த்து பார்த்து எடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சீமான் அவர்கள் வந்து பயன்படுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக
ஓகே, நம்முடைய தமிழ் போர் சேனல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் மென்மேலும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து வந்து நம்முடைய சீமானுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு வாய்ப்பு போகுது, இந்த ஜூன் 4 வந்து யார் என்ன ஆக போகிறாங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கணும். அதுவும் நம்ம தமிழ் போர் காணொலியில் பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த உறவுகளை வைத்து நிறைய விஷயங்களை பேசலாம்னா இந்த சேனல் வந்து இன்னும் மேன்மேலும் வளர்றதுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி. தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.